ஓம் முருகனே போற்றி போற்றி. ஓம் ஆறுபடை முருகனே போற்றி போற்றி. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளையெல்லாம் தீர்த்து வைத்து உனக்கு தேவையான வரங்களை அளிக்க உன் அப்பன் முருகன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடம் கூற வந்ததை சாதாரணமாக நினைத்துவிட்டு சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் நீ உயிருக்கு மேலாக நினைத்து நம்பிக்கை வைத்த உன் வாழ்க்கை துணையால் மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகின்றது என் தங்கமே. ஏனப்பா இப்படி கூறுகிறீர்கள்? அவருக்கும் எனக்கும் எப்பொழுதுமே இருவரினிடையில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து கொண்டுதானே இருக்கின்றது. பிறகு இப்பொழுது என்ன பிரச்சனை தான் வரப்போகின்றது என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என் தங்கமே. ஏமாற்றம் கூட ஒரு வகையில் நன்மைதான் என் தங்கமே. மன அமைதியுடன் இரு. வாழ்க்கையில் சோதனைகள் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை உயர்த்துவதற்கான வெற்றி படிகள்தான். அழுகைகளையும் குழப்பங்களையும் விடு, அமைதியை தழுவிக்கொள். உனக்கு என்னுடைய அருள் இருக்கும் வரை உனக்கு நிம்மதியுடன் பார்த்து கொள்ளப் போகின்றேன். ஒவ்வொரு காயங்களும் உனக்கு பாடமாக மாறும். ஒவ்வொரு சோதனைகளையும் என்னுடைய ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனென்றால் நான் உன்னோடு இருக்கின்றேன். உலகில் மனிதனாக பிறந்த அனைவருக்கும் ஆசைப்படும் தகுதி உள்ளது. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தேவை மட்டும் மாறுபட்டு கொண்டே இருக்கின்றது. இது உனக்கு மகிழ்ச்சியை தரும், எது உனக்கு துன்பத்தை தரும் என்பதை எல்லாம் நான் நன்கு அறிந்து வைத்திருக்கின்றேன் என் தங்கமே. ஆனால் தான் உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் ஒரே நேரத்தில் தராமல் அதன் தேவை இருக்கும் சரியான தருவாயில் தந்து கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் நீ விரும்பியது தாமதமாக கிடைக்கலாம். சில சமயங்கள் அது கிடைக்காமல் கூட போகலாம். அதுவும் உன் நன்மைக்காகத்தானே என் தங்கமே. ஆனால் உன் பொறுமைகளை நீ இழக்காமல் நம்பிக்கையுடன் இரு. உன்னுடைய துணைக்கும் உனக்கும் அந்த பிரச்சனை தான் வரப்போகின்றது. உன் துணை அதிகமாக ஆசை வைத்து கொண்டு இருக்கிறார். அதனால் நீ கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கின்றாய். செலவை சிக்கனமாக செய்யும் மனப்பக்குவம் கொண்ட உனக்கு உன்னுடைய துணையால் உனக்கு எப்பொழுதுமே பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. சிக்கனமாக இருக்காமல் தாராளமாக செலவுகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த செலவுகள் எல்லாம் இப்பொழுது ஒன்று சேர்ந்து பெரிய கடன் சுமையாக உனக்கு வந்துவிட்டது. அது உனக்கு பெரிய பிரச்சனையாக மாறப்போகின்றது. நீ சிலரிடம் கடன் வாங்கி அவரின் ஆசைகளை நிறைவேற்றுகிறாய். விலை உயர்ந்த பொருட்களையும் என்று அதன் மதிப்பு தெரியாமலே அவ்வளவு பொருட்களை வாங்கி குவித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு வாங்கும் பொழுது அது பெரிதாக தெரிவதில்லை. ஆனால் உனக்கு ஒரு நாள் புரியும், இவ்வளவு பெரிய பிரச்சனை இவ்வளவு நாட்களாக கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறோம் என்று. நீ இப்பொழுது யோசிக்காமல் விட்டுவிட்டு அதனால் இப்பொழுது உனக்கு உன் துணைக்கும் இந்த காரணத்தினால் சண்டை வரப்போகின்றது. அதனால் இருவரும் பிரிந்து விடும் அளவிற்கு விட்டு விடாதீர்கள். இருவரும் புரிந்து கொண்டு சிக்கனமாக செலவை குறைத்து கொள்ளுங்கள். பணத்தை சிக்கனமாக செலவு செய்து பழகு, அது உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உதவும். பணம் இருக்கிறது என்று செலவு செய்தால் பணம் இல்லாத போதுதான் அதன் அருமை உனக்கு தெரியும். பிறகு வருந்தியோ இல்லை கவலைப்பட்டோ என்ன செய்ய முடியும்? வரும்போதே பார்த்து செலவு செய் என் தங்கமே. ஆற்றில் போட்டால் கூட அளந்து போட வேண்டும். அதுபோலத்தான் இது வெறும் பழமொழியாக நினைக்காமல் இதை புரிந்து கொண்டு அதன்படி உன் வாழ்க்கையில் சிறந்த வகையில் எடுத்துக்கொண்டு செல் என் தங்கமே. சிறிது சிறிதாக சேர்க்கும்போது அதன் பலன் உனக்கு பெரிதாக கிடைக்கும் பொழுதுதான் தெரியும். நீ எந்த கஷ்டமுமின்றி சிறிது சிறிதாக சேர்த்துக்கொள். அப்பொழுது உனக்கு பெரிய உதவியாக அது உனக்கு ஒரு தூணாக நின்று உன்னை காக்க உதவும் என் தங்கமே. எதை செய்ய முன்னரும் யோசித்து செயல்படு என் தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் சந்தோஷமான வாழ்க்கையை செயல்படு என் தங்கமே. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் போக்கி உனக்கு இன்பமான வாழ்க்கையை தர நான் உதவுகின்றேன். எதையும் நினைத்து கண் கலங்காமல் கவலைப்படாமல் இரு தங்கமே. செலவுகளை குறைத்து சிக்கனமான வாழ்க்கையில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகனே போற்றி போற்றி. ஓம் ஆறுபடை முருகனே போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வாழ்க வளமுடன்.